Darling, இப்ப மணி என்ன இருக்கும்?
சுமாரா 9 இருக்கும்.
அடடே, இப்ப எஸ்டேட் ஆபீஸ் போகணுமே. பாபா, சீக்கிரம் டிஃபன் ரெடி பண்ணு.
நான் உங்க கூட வரணும்னா நீங்க என்ன தூக்கிட்டு போகணும்.
ஓப்பனா இதெல்லாம் பண்ணா நல்லா இருக்குமா?
அப்ப நான் பண்றேன். நான் உங்களை தூக்கிட்டு போறேன்.
ஏய் ஏய் அர்ச்சனா, ஏய் கார் கார். ஏய் சந்துரு,
ஹே, எப்படிடா இருக்க?
ஃபைன். என் கல்யாணத்துக்கு வராம நீ உங்க அப்பா தான் ஏமாத்தீங்க.
இல்லடா, அது வந்து
இந்த காரணம் எல்லாம் வேணாம், இப்போவாது வந்தியே அதுவே போதும். பை the by, N wife Archana. Archana இவன்
உங்க டியரஸ்ட் ஃப்ரெண்ட் சந்துரு. இவரை பத்தி தான் நிறைய சொல்லிருக்கீங்களே. Pleased to meet you Chandru.
Mrs Thiyagu.
இந்த மிஸ்ஸஸ் கிசஸ் எல்லாம் வேண்டாம், அர்ச்சனான்னு கூப்பிட்டா போதும்.
இல்ல, உங்களை பத்தி தியாகு நிறைய.
இந்த உங்களை எல்லாம் வேண்டாம், நீன்னு சொன்னா போதும்.
ஏய், என்ன வெளியே நிக்க வச்சு பேசுறீங்க? வாடா உள்ள போலாம். Come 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 come.
அம்மா, tiffin ready.
Thiyagu, breakfast ready.
Chandru, breakfast ready. Archana, என் பெல்ட்டை கொண்டா. ஏய் கொண்டா, நானே போட்டுக்கிறேன்.
இது என்ன புது பழக்கம்?
சந்துரு வந்திருக்கான்ல.
மத்தவங்களுக்காக என் பழக்கத்தை மாத்திக்க நான் ஒண்ணும் தயாரா இல்ல.
ஏய் அர்ச்சனா, சொல்றது இல்ல. ஏய் விடு, நானே நானே போட்டுக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது. என்ன இதுதான்?
பரவாயில்ல, வாடா. நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யம். எனக்கு சரியா பெல்ட் போட்டுக்க வராது. வழக்கமா இவ தான் போட்டு விடுவா பெல்ட்ட.
இத பார் சந்துரு, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள எந்த ஒளி மரம் இருக்க கூடாது. இதுதான் எங்க பாலிசி. நாங்க ரெண்டு பேரும் எப்பவும் ஃப்ரீயா தான் பழகுவோம். ஆனா ஓவரா போக மாட்டோம்.
That's good, I like it.
நாங்க ஃப்ரீயா பழகுறத நீ லைக் பண்றியா?
அது இல்ல தியாகு,
சரி சரி வா, டிஃபன் சாப்பிடலாம் வா. கம். நீ வரலையா?
நான் இன்னும் குளிக்கவே இல்லையே.
My God, இத்தனை நாளா என்கிட்ட சொல்லவே இல்லையே.
சந்துரு, இது ஜோக். நாங்க ரெண்டு பேரும் இப்படிதான் அடல் சொல்லி ஜோக்க அள்ளி தெளிச்சுக்கிட்டே இருப்போம்.
நான் கொடுத்து வச்சவன் காசு கொடுக்காம இதெல்லாம் பார்த்து ரசிக்க நல்ல சான்ஸ்.
ஏய் என்னடா அது?
ஓ, உங்க ரெண்டு பேரோட அந்யோன்யத்தை பார்த்து ரசிச்சதுல இதை மறந்துட்டேன். டேய், என் present Mrs Thiyagu.
Stop. Archana.
Okay Archana, இது உங்களுக்கு.
நோ, உனக்கு.
ஓகே பாபா, உனக்கு.
ரொம்ப நல்லா இருக்குடா உன் presentation. Thanks for your couplings.
Lovely saree. Thank you Chandru.
Thanks சொன்னா போதாது, இத நீங்க நீ கட்டிக்கிட்டு வரணும். உனக்கு பொருத்தமா இருக்கான்னு தியாகு சொல்லணும். என் செலெக்ஷனுக்கு அவன் சர்டிபிகேட் கொடுக்கணும்.
Thiyagu, அப்ப வா. என்ன முழிக்கிற? வா ரூமுக்கு.
இன்னைக்கு ஒரு நாளைக்காவது நீ
இப்பதானே சொன்னேன் நம்ம பழக்கத்தையெல்லாம் மாத்திக்க கூடாதுன்னு.
பழக்கமா?
அதான்டா, நீ புது படம் வாங்கிட்டு வந்தியா? அது வந்து என்ன சொல்லிடுறத?
இதுக்கெல்லாம் வெக்கப்பட்டா முடியுமா? நானே சொல்லிடுறேன். எப்ப புதுப்படம் வாங்கிட்டு வந்தாலும் இவர் தான் எனக்கு கட்டி விடுவாரு. எங்களுக்குள்ள அப்படி ஒரு ஒப்பந்தம்.
அப்போ இவனுக்கு புது ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தாலும் நீதான்.
இல்லையே, எத்தனையோ தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன், அந்த சான்ஸே தியாகம் கொடுக்கறதே இல்ல.
என்னாச்சு?
கண்ட இடத்துல கிள்றாரு.
இது ஏ இல்ல, டபுள் ஏ.
இத பாருங்க, அந்த பாண்டி வீட்டுல.
எந்த பாண்டி?
அதாங்க அந்த ஏற்கோணி கிராமத்துல இல்ல.
ஓஹோ, அந்த கிராமத்து பாண்டியா?
அவரோட மகளுக்கு கல்யாணமா, நேர்ல வந்து கூப்பிட்டு போனாரு. நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பா வரணுமா.
அவங்க கல்யாணமே ரொம்ப வேடிக்கையா இருக்கும்ல. நம்ம சந்துருவை கூட்டு போலாமா?
ஓ
பேர் சொன்னாதான் வழி கிடைக்கும்.
நித்யா,
Lovely name.
ஏய் அர்ச்சனா, எந்த கோட்டையை பிடிக்க யோசிச்சுட்டு இருக்க?
நம்ம ரெண்டு பேரும் இவ்வளவு சீக்கிரத்துல கல்யாணம் செஞ்சுட்டு இருக்க கூடாது தியாகு.
Too late. இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
வருத்தப்படல, நம்ம ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்ச நாள் லவ் பண்ணிட்டு இருந்திருக்கலாமேன்னு நினைச்சேன்.
இப்போ லவ் பண்ணிட்டு தானே இருக்கோம்.
கிளுகிழு பிள்ளையே நினைச்சா ரூமுக்குள்ள போறோம், பேசுறோம்.
என்ன திடீர்னு சுஜாதா நாவல் ஏதாவது படிச்சியா?
நாவல் படிக்கல. இன்னைக்கு போயிருந்தமே அந்த கல்யாணத்துல ஒரு காதல் காட்சியை பார்த்தேன், உணர்ச்சி வசப்பட்டுட்டேன்.
காதல் காட்சியா?
ஆமா, ஹீரோ நம்ம சந்துரு, ஹீரோயின் ராஜுவோட தங்க நித்யா.
நிஜமாவா?
பின்ன பொய்யா சொல்றேன்? சைட்டோ சைட்டு நான் உங்க சைட் அடிச்சதை பார்த்து நானே ஒரு மாதிரி ஆயிட்டேன்.
நீங்க ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா?
சந்துரு, உனக்கு 100 ஆயுசு. உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
என்ன பத்தியா?
நித்யா உன் வலையில விழுந்துட்டா போல இருக்கே.
நீ பாத்துட்டியா?
வேற யாராவது பாத்திருந்தா உன் தலை அங்கேயே சீவி இருப்பாங்க.
தியாகு,
வேண்டாம் சந்துரு, அந்த இனத்துல இருக்கிற எந்த பொண்ணோட சிநேகம் வச்சுக்கிட்டாலும் உயிருக்கே ஆபத்து ஏற்படும். அவங்களுக்குள்ள அப்படி ஒரு பயங்கரமான கட்டுப்பாடு இருக்கு.
தியாகு, நான் அவளை ரொம்ப விரும்புறேன்.
ஃபார்கெட்டர். இல்லனா உங்க அப்பா உன்னையே மறந்துட வேண்டியதா இருக்கும்.
ஏன் இப்படி பயமுறுத்துறீங்க? இளம் காதலர்களை பிரிக்கிற பாவம் உங்களை தான் வந்து சேரும்.
அர்ச்சனா, அவங்கள பத்தி நல்லா தெரிஞ்ச நீ கூடவா இப்படி பேசுற?
இவன் மெட்ராஸ்ல எந்த பொண்ணையாவது காதலிக்கட்டுமே.
ஆமாண்டா, அத்தை பொண்ணையும் மாமன் பொண்ணையும் காதலிக்கிறதுல என்னடா த்ரில்? லைஃப்ல ஒரு அட்வென்ச்சர் வேணா.
என்னால எச்சரிக்கை தான் முடியும், அப்புறம் உன் இஷ்டம்.
அப்ப என்ன முடிவு?
நித்யாவை அடைந்தே தீருவேன், இதுதான் முடிவு.
சபாஷ், உங்க காதல் கதை ரொம்ப விறுவிறுப்பா போகும் போல இருக்கே. அப்பப்ப நடக்கிறதெல்லாம் என்கிட்ட சொல்றியா?
பாலிஷ்டா தான் சொல்வேன்.
பின்ன பச்சையா அவ கேக்குறேன்.
<laughs>
ஐயோ, நில்லுங்க.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
யார் நீங்க?
நான் சந்துரு, பிகாம்.
யாரா இருந்தா எனக்கு என்ன, தள்ளி நில்லுங்க. நீங்க எடுக்கடி முள்ள.
ஏய், கிட்ட வந்தீங்க தொலைச்சிடுவேன். முள்ள சரியா எடுக்கலனா தனமாயி செப்டிக் ஆகி மேல மேல போய் கடைசியில உயிரே போயிடும். எவ்வளவு பெரிய படி படிச்சுட்டு வந்திருக்கேன், விளையாடுறீங்களா? தலை உட்காரு, காலை நீட்டு.
உயிர் போயிடுமா மேடி? அப்ப நீங்களே எடுங்க. என்னங்க சுத்தமா உட்கார்ந்துட்டீங்க? மணிக்கணக்கா முள்ள எடுக்க போறீங்களா?
இது எவ்வளவு பெரிய சமாச்சாரம், முள்ளாச்சே முள்ளு.
நான் சீக்கிரமா வீட்டுக்கு போகணும். நீங்களா குளிச்சிட்டு அப்புறமா வாங்கடி. அங்கே நில்லுங்க, அவங்க நம்மள பாத்துருவாங்க. நாம அந்த பக்கம் போயிடுவோம்.
கை கொடுக்கவே இப்படி வெக்கப்படுறியே, இன்னும் எவ்வளவோ இருக்கே.
இப்படி எல்லாம் பேசுனீங்கன்னா நான் ஓடி போயிடுவேன்.
ம் ம் நித்யா, நித்யா.
வாஞ்சி, மரப்பாலத்துக்கிட்ட நம்ம ராஜோட தங்க நித்தியும் ஒரு வயசு பையனும் கட்டி பிடிச்சு லவ் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படியா? வா.
சரி வரேன்.
ஏண்டா எஸ்டேட் விட்டு அம்மாவே வந்து ஆம்பளைன்னு சொன்ன?
இல்ல வாஞ்சி, இதே நீல கலர் கால் சட்டை மஞ்ச பனியனு ஒரு ஆம்பளை தான் கட்டி பிடிச்சிட்டு இருந்தான். என் கண்ணால நான் பார்த்தேன்.
போடா போடா குருட்டு முண்டம்.
Thanks Archana, சமயத்துல வந்து காப்பாத்தின.
நான் காப்பாத்தல, நம்ம ரெண்டு பேரும் போட்டிருக்கமே ஒரே மாதிரியான ட்ரெஸ், அது காப்பாத்துச்சு.